ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பகுதி, அதாவது குரூப் 4ல் இருக்க சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாடத்திட்டம்னு இருக்குல்ல, பகுதி ஆவில் இலக்கணத்தில் வந்து அப்போ அதை ஓரெழுத்து ஒரு மொழி போட்டாச்சு வீடியோ. இப்போ வந்து ரெண்டாவது என்னென்னா, எதுகை மோனை ஏய்பு இவற்றின் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுதல். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ யாப்புனா கட்டுதல் என்று பொருள். அதில் உறுப்புக்கள் 6 இருக்கும். யாப்புடைய உறுப்புகள் எழுத்து, அசை, சீர, தலை, அடி, தொடைன்னு சொல்லுவாங்க. இப்போ தொடை வந்து தொடுத்தல் என்று பொருள். தொடைன்னா என்னென்னா, மலர்களை தொடுப்பதை போல சீர்களின் அடிகளின் மோனையை அமைந்தெடுப்பது, அதான் தொடைன்னு சொல்கிறோம். தொடைக்கு வந்து தொடுக்கப்பட்ட மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாவின் வந்து ஓசையின் பத்திற்கும் சிறப்பிற்கும் தொடைன்னு சொல்கிறோம். அதாவது தொடையற்ற பாட்டு நடையற்று போகும் என்பது பழமொழி. அந்த மாதிரி செயலின் ஓசை இன்பம், பொருள் இன்பம் போன்ற வகையில் சீர்கள் இடையே அடிகளுக்கிடையே ஒற்றுமை தான் தொடை அப்படின்னு சொல்கிறோம். தொடை வந்து 8 வகைப்படும். அவை என்னென்ன தொடைனா, மோனை, எதுகை, முரண், ஏய்பு, அளபடை, இரட்டை தொடை, அந்தாதி, செந்தொடைன்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி 6, 7, 8 இருக்கு இல்லையா, அதில் வந்து நமக்கு தேவையில்லை. மொதல் 5 மட்டும் பார்த்தா போதும். 3 4 தான் முக்கியமானது. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். மோனை தொடைன்னா என்னென்னா, முதல் எழுத்து ஒன்றி வருவது. அப்போ செயலின் அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி வருவது அடிமோனை தொடை எனப்படும். எதுகை தொடைன்னு என்னன்னா, அடிதோறும் முதல் எழுத்துல வந்து அளபெடுப்பது. இந்த ஓசை நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது அடி எதுகை தொடை. முரண் தொடைன்னா என்னென்னா, அடிதோறும் முதற் சீரின் பொருள் முரண்பாடு தொடை தொடுப்பது அடிமுரண் தொடை. இன்பம் விளையான் இடும்பை இலையென்பான் துன்பம் உறுதல் இலான். இந்த குறளில் இன்பம் துன்பம் வந்திருக்குல்லையா, அதான் முரண் தொடைன்னு சொல்கிறோம். ஏய்பு தொடைன்னா என்னென்னா, அடிதோறும் இறுதி சீர் ஒன்று எடுத்து தொடுப்பது அடி, அதான் ஏய்பு தொடை அப்படின்னு சொல்கிறாங்க. அளவு தொடை என்றால் என்னென்னா, அடிதோறும் முதல் எழுத்து அளபெடுத்து வருவது அளபடை தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்க்க போகிற என்னென்னா, தொடை விகற்பம். 4 சீர் இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், முற்று. இது 4 சீர்களை பற்றி தொடை விகற்பத்தில் பார்க்கலாம். மோனை, எதுகை, ஏய்பு, அப்புறம் ஒருவு, முரண், இதெல்லாம் வந்துச்சுன்னா தொடை விகற்பம் 35 வகைப்படும். இப்போ சீர்களை பார்த்தோன்னா ஃபஸ்ட் என்னென்னா, இதில் என்ன இருக்குன்னா இணை இருக்கும். இணைனா தொடை விகற்பத்தை தான் நம்ம சொல்லுவோம். அதை வந்து இணைனா இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கருவாய், கீழ்க்கருவாய், முற்று அப்படின்னு பார்ப்போம். அதில் சீருனா 1 2 3 4 வரிசை எழுதிக்கோங்க. இணையாக இருப்பாங்க, 2 பேர் இணைஞ்சிருந்தாங்கன்னா 1 2ன்னு வரும். பொழிப்பு எப்போ பார்த்தாலும் பொழு பொழு பொழுன்னு இருப்பாங்க, அப்போ 1 3. ஒரு உ, ஒரு ஊ, ஊனா 4, அப்போ 1 4. கூழைனா 1 2 3. மேற்கதுவாய் 1 3 4. கீழ்க்கதுவாய்னா 1 2 4. முற்றுனா எல்லாமே 1 2 3 4 சீருமே வரும். இப்போ மேற்கதுவாய்னா மேலே அப்படின்னா 1 3 4, கீழேனா 1 2 4. சரியா friends? Thank you. Please subscribe.